வெறும் நூறே கிராம் குறைக்க முடியாதனால ஒலிம்பிக்ல Vinesh phogatோட தங்க கனவு பறிபோச்சுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதே ஒலிம்பிக்ல இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் அதே ரெஸ்லிங்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்துல நாலு புள்ளி ஆறு கிலோ வெயிட்டை குறைச்சு இன்னைக்கு மெடல் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? சீரியஸ்லி இதுவும் இந்தியாவோட ஒரு ப்ரௌட் மூமெண்ட் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்தியாவோட ஆண்கள் ரெஸ்லிங் வீரரான Aman sheravath அப்படிங்கிறவர் இன்னைக்கு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. நேத்து அவர் வெயிட் செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு கிலோ வந்து அதிகமா இருந்திருக்குதுங்க. இவர் பார்ட்டிசிபேட் பண்ணது ஐம்பத்தி ஏழு கிலோ எடை பிரிவுங்க. கிட்டத்தட்ட அறுபத்தொன்னு கிட்ட இவரோட வெயிட் இருந்திருக்கு. நைட்டு ஃபுல்லா கிட்டத்தட்ட பத்து மணி நேரமா ஸ்டீம் பாத் பண்ணி ரன்னிங் ஓடி உடற்பயிற்சி செஞ்சு கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு கிலோ ஜெயிச்சு இன்னைக்கு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காருங்க. இவர் இந்த பத்து மணி நேரம் பயிற்சியில பாத்தீங்கன்னா இவருக்கு வெறும் வாம் வாட்டர், எலுமிச்சஞ்சாறு, காஃபி போன்ற ஐட்டங்கள் தான் கொடுத்துருக்காங்க. வேற எதுவுமே கொடுக்கலங்க. இதை தாண்டி இவர் அந்த பத்து மணி நேரம் தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதன் காரணமாக தான் இவரோட வெயிட் கம்மியா இருக்குது. அதனால பார்ட்டிசிபேட் பண்ணி இன்னைக்கு வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஒலிம்பிக் வரலாற்றில் இளம் வயதுல, அதாவது இருபத்தோரு வயசுல முதல் முதல்ல பதக்கம் வென்ற நபர் அப்படிங்கிற பெருமை வந்து இவருக்கு கிடைச்சிருக்குங்க. இது எவ்வளவு சந்தோஷமான விஷயமோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு Vinesh phogatடுக்கும் ரிசல்ட் வரப்போகுதுங்க. அதாவது ஒலிம்பிக் விளையாட்டு நீதிமன்றத்தில் இவங்க அப்பீல் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதோட ரிசல்ட் இன்னைக்கு ஈவினிங் வரப்போகுது. உங்களுக்கும் நல்லபடியா வந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த நாலு புள்ளி ஆறு கிலோ வெயிட் குறைச்சாரு இல்லையா, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.